ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Feminasworld YouTube channel. இந்த வீடியோவை முதல் முறை பார்க்குறீங்கன்னா கீழே தெரியக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு முறை முருங்கைக்காய் பொரியலை வந்துட்டு இப்படி செஞ்சு அசத்துங்க. இந்த முருங்கைக்காய் பொரியல் வந்துட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து சூடேறினதையும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணது, 10 பல் பூண்டு எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடித்த இஞ்சி பூண்டினுடைய கலவையை வந்துட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இஞ்சி பூண்டு வந்து இடித்து ஆட் பண்ணிக்கிறதுனால சீக்கிரமாக கருகிரும். அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். 3 காஞ்ச மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு வெங்காயம். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். இப்போது வெங்காயம் வந்து வதங்குறதுக்காக லைட்டாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், நான் இன்றைக்கி வந்து குறைவான அளவு எண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கேன். அதனால் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வரைக்கும் வந்து மிக்ஸ் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட் ஆகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முருங்கைக்காயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 5 முருங்கைக்காயை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதை எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நம்ம ஆட் பண்ண மசாலா முருங்கைக்காய் வந்துட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து சாம்பார் தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து எல்லா மசாலாக்களும் உப்பு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம சேனலை முதன்முறை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததையும் மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம்.
ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து மூடி போட்டு அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், பாதி அளவு தண்ணி வந்து குறைஞ்சிருச்சு. குறைவான அளவு தண்ணி தான் இருக்குது. முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா தெரியுதுங்களா எவ்வளோ சாஃப்ட்னஸோடு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது உங்களுக்கு வந்து முருங்கைக்காய் பிரட்டலாக வேணும் அப்படின்னா தண்ணி லைட்டாக இருக்கவே நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நல்லா வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் டோட்டலாக தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போதே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு முருங்கைக்காய் பிரட்டல், அதாவது முருங்கைக்காய் வறுவல் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது போல் மேலும் பல பயனுள்ள தகவலோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலை முதன்முறை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.